என்னடா டப்பிங் தியேட்டர் கிளம்பலாமா? ஆமாம், இன்னைக்கு யார் டப்பிங் பேசுகிறாங்க?
நீதான் மச்சான். ஹீரோ போர்ஷன் பேலன்ஸ் இருக்குல்ல, நீ தான் பேசணும்.
நானா? அது இல்லைடா, அது எனக்கு நடிக்கிறதே வந்து பழக்கம் இல்லாத ஒன்று. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி திக்கி திணறி சமாளிச்சிட்டேன். ஆனால் இது எப்படிடா டப்பிங் வந்து நான் முன்ன பின்ன பேசினதும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குமேடா.
ஹீரோயினை கூட உட்கார வச்சுக்கிட்டா கஷ்டம்லாம் தெரியாது இல்லைன்னு? All the best.
எதுக்கு?
இல்ல, மொத மொத டப்பிங் பேசுறீங்கல்ல, அதுக்காக தான்.
Thanks. போலாமாடா? வா.
இல்லை மச்சான், அது வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, என்னால் வர முடியாது. அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
வர முடியாதா? டேய் என்ன விளையாடுறியா? இங்கே பாரு, முக்கியமான சமயத்தில் கைவிட்டுறாத. எனக்கு ஏற்கனவே டப்பிங்னா அப்படியே பதறுது. நீ என் கூட இருந்தீன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும், நான் நல்லபடியாக பேசிடுவேன்.
ஏய் இல்லைடா, மல்லிகா கூட்டு போகிறதுக்கு அப்பா ஊர்லேருந்து வராராம். நான் வீட்டுக்கு போகணும், அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
என்ன ராமண்ணா, மல்லிகா ஊருக்கு கூட்டிட்டு போறீங்களா? எதுக்கு மல்லிகாவை கூட்டிட்டு போகணும்?
மல்லிகாவை அனுப்பிச்சுட்டணுன்னு சந்தோஷ் கிட்ட சிதம்பரம் சார் சொல்லியிருக்காரு. சந்தோஷ் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நான் தான் அப்பா உடனே கிளம்பி வர சொன்னேன்.
உங்கள் அப்பா வரதெல்லாம் சரிடா, பட் ஊருக்கு திரும்பி போகிறதுக்கு மல்லிகா ஒத்துக்கணுமே.
எதுக்கு மச்சான் ஒத்துக்கணும்? இங்கேருந்து என்ன ஆக போகுது?
என்ன நான் பேசுறீங்க? இங்க இருந்து என்ன ஆக போகுதுன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? இங்க பாருங்க, ராஜேஷால மாலதியோட சந்தோஷமா வாழ முடியாது, வாழவும் மாட்டான். மல்லிகா அங்க இருக்கணும். ராஜேஷ் மாலதியை டிவோர்ஸ் பண்ணிட்டு மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும். நான் வேணா அப்பா கிட்ட பேசட்டுமா?
வேணாம் தேவி, சிதம்பரம் சார் இதெல்லாம் யோசிக்காமலா சொல்லியிருப்பாரு. வேணாம்.
இல்ல ராமு, தேவி சொல்றது சரிதான். மல்லிகா பாவண்டா. ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தா. அழைச்சிட்டு போங்கன்னா என்ன அர்த்தம்? மல்லிகா வாழ்க்கை என்ன ஆகுறது?
அப்பா ஏன் இப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல அத்தை. இது மல்லிகா வாழ்க்கையை மட்டும் பாதிக்காது, ராஜேஷ் வாழ்க்கையும் தான். ராஜேஷ்க்கும் மாலதிக்கும் ஒத்தே போகாது. அவங்க ரெண்டு பேர் டிவோர்ஸ் பண்றதா நல்லது.
டைவர்ஸுங்கிறது என்ன கடையில் கிடைக்கிற பொருளா? நினைச்ச உடனே டக்குன்னு வாங்கிக்கிறதுக்கு.
இப்போ இதுக்கு வந்து மாலதியுடைய சம்மதம் வேண்டாமா? அது என்ன அவ்வளோ ஈஸியா?
Correct correct. நீங்க டிவோர்ஸ் பண்ணோன்னு சொன்ன உடனே நான் கையெழுத்து போட்டு ஒத்துக்கிட்ட மாதிரி மாலதி என்ன ஒத்துப்பாளா என்ன?
இங்க பாரு, இப்போ எதுக்கு நீ தேவையே இல்லாம எப்போ நடந்த பழசெல்லாம் இழுத்து வச்சு பேசிட்டு இருக்கிற?
பின்ன எப்பவுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பழசெல்லாம் கலரினா தானே கரெக்டா இருக்கும்.
தேவிமா.
அது இல்ல அத்த, மல்லிகா பாவம் இல்ல, உங்க பையன் மாதிரி ஒரு பொண்ணை காதலிச்சு அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் பழைய காதலி நினைச்சு உருகி உருகி ஒரு படம் எடுத்து அதுல வர காதலியா நடிக்கிற ஹீரோயினியும் காதலிக்க முடியுமா என்ன?
இதுக்கு மேல நான் இங்க இருந்தா பிரச்சனை தான் வரும். மா, நான் கிளம்புறேம்மா.
கரெக்ட். கிளம்பி போய் டப்பிங்லயும் காதலிக்கிறது எப்படின்னு டீட்டெயில்டா சொல்லி கொடுங்க. ம்,
ஏய் தேவி, நீ
டேய் டேய் மச்சான்,
நீ வாடா.
நான் வரேன் தேவி, வரமா.
சலிச்சுட்டு போனா உண்மையெல்லாம் பொய்யாயிடுமா என்ன? எஸ்கேபிசம். எங்க பேச்ச ஆரம்பிச்சாலே காணாம போயிடுறது. எது கேள்வி கேட்க வேண்டியதானே? தப்பு இல்லைன்னா கேள்வி கேட்க தோணும். எப்படி முடியும்? என்ன மூஞ்ச வச்சுட்டு கேட்பாரு? தப்பு செய்யறதுனால தான் எதுக்கும் பதில் இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் மாட்டாமையா போப்பாரு, அப்போ உங்களுக்கே தெரியும்.
முடியலடா. வர வர தேவியுடைய டார்ச்சர் எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. அவளை நான் ஏதாவது கண்டிக்கலான்னு பண்ண உடனே எங்க அம்மா அவளுக்கு சப்போர்ட் வந்துடுறாங்க. என்ன பண்றதே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
சரி விடு, ஏதோ பேசுது, என்ன பண்றது?
வேற வழி. சரி, அதை விட மல்லிகா விஷயத்துக்கு வருவோம். அம்மா, நீ ராஜேஷ் கிட்ட பேசுனியா? அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்
இல்லை மச்சான், நாம பேசி எதுவும் நடக்காது. அதையும் மீறி பேசினா ராஜேஷ்க்கு தான் மனசு தேவையில்லாம கஷ்டமா இருக்கும்.
அது உனக்கு எப்படிடா தெரியும்? நாம அவனை கேட்டு பார்ப்போமே. வேணும்னா நானும் கூட வரேன், ராஜேஷ்ட பேசுவோம் வா.
அவளை அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணுமா? அப்படி இல்லைன்னா அண்ணிதான் கதிர் மாமோட முன்னாள் காதல்ன்ற விஷயத்த
ஐயோ ஏய் ராஜேஷ்,
நட்ராஜ்கிட்ட சொல்லிடுவாளா?
இங்க பாருங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியும்னு எதுக்காகவும் எப்பவும் யாருக்குமே தெரியக்கூடாது.
இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா சொல்ல மாட்டேன்.
குறிப்பா கதிர் மாமாக்கு தெரியக்கூடாது.
மச்சான் டேய், ராஜேஷ்க்கு மாலதியை பிடிக்கல, மல்லிகாவை தான் பிடிச்சிருக்கு. இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனாலும் அவனால மாலதியை டைவர்ஸ் பண்ண முடியாதுடா.
இல்லடா, மாலதியை பிடிக்கலன்னா எப்படி அவளோட கடைசி வரைக்கும் அவனால சேர்ந்து வாழ முடியும்? ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள பேசிக்கிட்டு சுமூகமா பிரியறதானே அவங்களுக்கும் நல்லது. மாலதி அங்க இருக்கிறது வந்து யாருக்குமே நல்லது கிடையாது. சரி, நம்மளாம் எதுக்கு இங்கே இருந்து ஒரு முடிவுக்கு வரணும்? வா போய் பேசுவோம்.
ஏய் இல்ல மச்சான், இந்த பாரு, ராஜேஷ் மாலதியை டைவர்ஸ் பண்ண மாட்டான். பேசி எதுவும் நடக்க போறதில்ல.
டேய், நீ ஏன் ஏன்டா ஒரு முடிவுக்கு வர? அவன்கிட்ட தான் போய் கேட்போமே.
ஏய் எனக்கு தெரியும்டா, நிச்சயமா ராஜேஷ் மாலதியை டைவர்ஸ் பண்ண மாட்டான்.
இல்லடா.
சொல்லு மலர்.
ஆ, மாமா வந்துட்டாங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ இதோ கதிர் கூட தான் பேசிட்டு இருக்கேன், இதோ வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் வாங்க.
ஆ வந்துடுறேன்.
மாமா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இப்ப வந்துடுறேன்னு சொன்னாரு.
ஆ.
நீ நல்லா டப்பிங் பேசு. ஆ ஆல் the best. அப்பா வந்துட்டாரு, நான் கிளம்புறேன்.
சரிடா, Okay bye.
பாய்.
Rajesh ஏன் மாலதியை டைவர்ஸ் பண்ண மாட்டான்? ராம் என்கிட்ட ஏதோ மறைக்கிறானோ? அப்படியே தான் மறைக்கிறான்.
காஃபி குடிங்க மாமா.
அப்படி வைமா.
மாமா, மல்லிகாவை கிராமத்துக்கு அழைச்சிட்டு போக வேண்டாம், கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டுமே.
தங்கச்சி மகன் துபாயிலிருந்து வந்திருக்கான், நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருக்கான். பரவாயில்ல மாமா, மல்லிகாவை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். கல்யாணம் பண்ணிட்டு அவளை துபாய்க்கே கூட்டு போறேன்னு சொல்லிட்டான். அது நல்லதானே மலரு. ஏன்னா மல்லிகாவுக்கும் கொஞ்சம் மனசு மாறும் இல்லையா?
அவர் சொன்னார் மாமா, என்ன இருந்தாலும் ரத்த சொந்தம் சொந்தம்தான். நடந்த பிரச்சனை தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது சாதாரண விஷயமா என்ன?
சின்ன வயசுல இருந்தே அந்த பயலுக்கு மல்லிகான்னா அவ்வளவு பிரியம்மா. ஆனா அவங்க அப்பா தான் அப்படி இப்படின்னு சரியில்லாம போயிட்டார். அதனால எட்டு பத்து வருஷமா அந்த குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் தொடர்பு இல்லாம போயிடுச்சுமா. இருந்தாலும் தாய் மாமன் இப்ப கெட்டு நடுத்தெருவில் நிக்கிறான்றத தெரிஞ்ச உடனே வந்து என்னை பார்த்து அழுதாம்மா. மாமா நான் இருக்க நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு என்னை கட்டி பிடிச்சி அழுதாம்மா. சரி, எல்லாம் மல்லிகா விதிப்படித்தானே நடக்கும். நானும் மல்லிகா மேல கோபமா தான் இருந்தேன். பொண்ணை பெத்துட்டு கோபப்படக்கூடாதுன்னு இப்பதாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன். நாம இன்னைக்கு கோவப்பட்டு அவளை கண்டுக்காம விட்டுட்டா காலம் பூராவும் கஷ்டப்பட போறது மல்லிகா தானம்மா. விடமாட்டேன், நான் அப்படி அவளை விடமாட்டேன். அதாம்மா அவளை ஊருக்கு கூட்டு போலான்னு வந்தேன்.
வாங்கப்பா.
ராமே, சிதம்பரம் சாருக்கு போனை போட்டு அவர் வீட்டில் இருக்காரான்னு கேளு.
அப்பா.
போய் மல்லிகாவை கூப்பிட்டு வந்துடலாம்.
ஆ சொல்லு ராம்.
சார், அப்பா வந்திருக்காங்க. வீட்டிலேருந்து தான் வரணும்.
ஆஹா, மலைச்சாமி வந்திருக்கிறாரா?
ஆமாம், என்ன மூடில் வந்திருக்காரு? மல்லிகாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர மூடில் தானே வந்திருக்காரு?
ஆமாம் சார், மல்லிகா வலிச்சிட்டு போய் எங்கள் அத்தை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆமாம், அத்தை மகனுக்கு நடந்த விஷயமெல்லாம் தெரியுமில்ல?
தெரியும் சார்.
தெரிஞ்சுதானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காரு?
ஆமாம் சார்.
பா, இப்போதான்ப்பா எனக்கு நிம்மதியாக இருக்கு. சரி, அழைச்சிட்டு வரியா?
சரி சார்.
வாப்பா, ரொம்ப thanks.
Sir, paper sir.
என்ன
பேப்பர் சார்.
கொடு.
அப்பா, சிதம்பரம் சார் வீட்டில் தான் இருக்காராம், நம்மளை வர சொன்னார்.
சரிப்பா. மலரு, நான் போய் மல்லிகாவை கூப்பிட்டு வந்துடுறோமா?
சரிங்க மாமா.
போகலாம்.
போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
போலாமாப்பா?
ஆ போகலாம்.
சொல்லியா செக்யூரிட்டி, என்ன விஷயம்?
சார், ஒரு முக்கியமான விஷயம் சார்.
முக்கியமான விஷயம் இருந்தால் மட்டும்தானே உனக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன முக்கியமான விஷயம் சொல்லு.
பேப்பர் கொடுக்கறதுக்காக சிதம்பரம் சார்கிட்ட போனேன் சார். அப்போது ஓகே சார், வச்சிடுறேன்.
மல்லிகா போயிட்டா மாலதி ராஜேஷ் கிட்டேருந்து பிரிக்க முடியாதே. ம், எதுக்கு இந்த கிராமத்தை இப்போ மல்லிகா வாசிட்டு போறான்? நாயுடு, ஏய் நாயுடு.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
ம் ம் நாயுடு, மல்லிகாவை அப்பன் கூட்டு போய் அவனோ கிராமத்தான கல்யாணம் பண்ணி வைக்க போறானாயா?
சூப்பர் சார், நீங்க அவர்கிட்ட சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்றாரு சார். சூப்பர்.
சரி, முட்டாளாயா நீ? முட்டாள். ஆட்டு சார், என்ன இப்படி இருக்கான் இந்த ஆளு? முட்டாள். மல்லிகா போயிட்டா அதுக்கப்புறம் ராஜேஷோட வாழ்க்கை அந்த மாலதி பேய் கூட தானே. வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு நிமிஷமும் வலியால துடிப்பாயா அவன். போகக்கூடாது மல்லிகா, போகக்கூடாது,
எப்படி சார் பெத்தவங்க கூப்பிட்டா பொண்ணு போயிடாதா?
போகக்கூடாது, அதாவது போக விடக்கூடாது. அப்புறம் ராஜேஷோடைய வாழ்க்கை என்ன ஆறுது? மல்லிகா போயிட்டா அப்புறம் மாலதி போக மாட்டா. ஸோ மல்லிகா வீட்டை விட்டு போகக்கூடாது, நான் போக விட மாட்டேன்.
எப்படி சார் முடியும்? நீங்க எப்படி சார் மல்லிகா போகாம தடுக்க முடியும்?
இன்னொரு தரம் கேளு,
சாரி சார்,
சொன்னதை செய். இன்னொரு தரம் கேளு, கேளுன்னு சொல்றேன்ல.
எப்படி சார் முடியும்? நீங்க எப்படி சார் மல்லிகா போகாம தடுக்க முடியும்?
ம், நைஸ் கொஷின். கேளு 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 கேளு. Again again repeat the same question. கேளு. கேள்வி கேட்டாதான் பதில் கிடைக்கும். கேளு கேளு.
எப்படி சார் முடியும்? நீங்க எப்படி மல்லிகா போகாம தடுக்க முடியும்?
ம் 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 ம். எஸ், மல்லிகாவை நான் தடுக்க முடியாது, ஆனா மல்லிகா போகாம நான் தடுக்கணும். நான் மல்லிகாவை ராஜேஷுக்காக போக விடாம தடுக்கணும். எஸ், போக விடாம தடுக்கணும், தடுக்கணும்.
சார் இன்னொரு முறை சொல்லட்டுமா சார்?
நோ நீட், தேவையில்ல.
அப்ப ஐடியா கிடைச்சிச்சா சார்?
நாயுடு, சிக்மண்ட் ஃப்ராய்டு யாருன்னு தெரியுமா?
அவர் யார் சார்? பெரிய ஃப்ராடா சார்?
உலகத்திலேயே மிகப்பெரிய சைக்காலஜிஸ்ட் அவரு.
ஓஹோ,
அவருடைய உதவியோடு தான் அந்த காரியத்தை முடிக்கணும்.
அப்ப அவர் இங்க வராரா சார்?
அவர் செத்து கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆச்சியா.
பின்ன எப்படி சார்?
சைக்காலஜி, மலச்சாமிக்கு சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்.
மல்லிகா இங்க இருக்கக்கூடாது, மரியாதையா அழைச்சிட்டு போடான்னு சொல்ல போறேன்.
என்ன சார், பெத்தவர்கிட்ட பொண்ணை அழைச்சிட்டு போடான்னு சொல்லுவீங்களா?
சார் ரொம்ப குழப்பமா இருக்கே சார்.
ம், நான் ரொம்ப தெளிவா இருக்கேன், நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். நாயுடு, சேகாமி போடுற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் காஃபி போட்டு கொடு. குடிச்சிட்டு என் பிளானை இன்னும் ஸ்ட்ராங் பண்றேன் பாரு.
Okay sir. ஆ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.